டவுன்லேயே நல்ல பெரிய பிரிட்ஜு கடை இது. இங்கே ஏசி, டிவி, வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்குது. நம்ம வாங்க வந்தது பிரிட்ஜு தான். அதை மட்டும் நல்ல பிரிட்ஜாக பார்த்து எடுத்துகிட்டு போவோம், சரியா? எல்லாரும் ரெண்டு ரெண்டாயிரம் கொடுத்துருக்கியோடே.
எம்பட்டு காசுட்டி வச்சிருக்க?
20,000 ரூபா இருக்குக்கா.
20,000 எப்படி வந்துச்சு?
ஆளுக்கு ரெண்டு ரெண்டாயிரம். சுந்தரி லட்சுமிக்காவும் கொடுத்து விட்டாவோ. சுந்தரி வந்து நடுவில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னா.
கீதா எப்படி 2000 கொடுத்தட்டி? என்ன செய்ய, ஒரு மூஞ்சிக்கு ஒரு கிரீம் வாங்க தான் வச்சிருந்தேன். சரி, நம்ம பங்கஜாக்கா தானே கொடுத்துட்டேன். ஏட்டி, என்னைய ஏமட்டி கூட்டு வந்தியோ?
தாத்தா மாமா வீட்டில் இல்லை, பாபு ஆஃபீஸுக்கு போயிட்டாரு. நீங்கள் பிள்ளைய வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, நீங்களும் நல்லா வந்து பிரிட்ஜ் பார்க்கட்டும்னு தான் உங்களையும் கூட்டு வந்திருக்கு. நல்ல பிரிட்ஜாக பாருங்க பாட்டி. ஓய், சாரி அத்தை பாட்டி.
எதுக்கு இங்க வந்திருக்கோம்?
சொன்னா மட்டும் என்ன கேட்கவா போகுது? பிரிட்ஜ் எடுக்க வந்திருக்கோம், பிரிட்ஜ்.
டிவியா வாங்க போறியோ? ஏற்கனவே நீ கண்ணாடி போட்டிருக்க. டிவி ரொம்ப பார்க்காத டி, கண்ணு சோலி முடிஞ்சிரும். நான் அதனால டிவியே பார்க்க மாட்டேன் தெரியுமா? என் கண்ணெலாம் நல்லா இருக்கும்.
ஆமா, டிவி பார்க்க மாட்டேன். ஆனா போன மட்டும் மணிக்கணக்கா நோண்டுறது, என் புருஷன் கூட வாய்ஸ் மெசேஜ் போடுறது. ஏதாவது கேட்டுற போற திரும்ப. வந்து 10 நிமிஷம் ஆச்சு, கடையில இருந்து ஒரு ஆளையும் காணுமே.
சொல்லுங்கம்மா, என்ன வேணும், என்ன பாக்கீங்க?
ஏன் நல்ல பிரிட்ஜாக எடுத்து போடுங்கண்ணே.
எடுத்து போடணுமா? இது என்ன சேலை கடையாமா எடுத்து போடுறதுக்கு? இது பொருள்.
நல்ல பிரிட்ஜ் காட்டுங்கண்ணே.
பிரிட்ஜுன்னா பாலம், பாலத்தையா காட்டணும்? ஏமா, பிரிட்ஜ் அங்க ரோட்ல இருந்தது பார்க்கலையா?
ஐயா, ரோட்டில் கொண்டு எதுக்கு பிரிட்ஜை போட்டிருக்கியோ? கடையில் வைக்கலையா?
பிரிட்ஜ் யாராவது கடையில வைப்பாங்களாக்கா?
அப்ப இது பிரிட்ஜ் கடை இல்லையா?
என்னன்னே விளங்க மாட்டுக்க. ஏதாவது சொல்லி இந்த கூட்டத்தை அனுப்பிட்டா ஓனர் நிலையா நின்று ஏசுவானே. எக்கா, பிரிட்ஜ் வாங்க ரோட்ல காட்டுவேன். இங்க வந்து இந்த டிவி, ஏசி இதெல்லாம் பாருங்கக்கா.
ஏட்டி, என்ன அதிசயமான கடையா இருக்கு. பிரிட்ஜ கொண்டு ரோட்ல போட்டு வச்சிருக்காண்டி. மத்த பொருளெல்லாம் இங்க இருக்காமே. நீ எதுக்கு எம்பிட்டு பக்கத்துல வந்து பேசுத? வாய் நாறுது, தள்ளி நில்லு, பல்லு தேக்கலையோ? ஆமா, இவளே 10 நாளுக்கு ஒருக்கா குளிச்சிட்டு உடம்பு பூரா செண்டை பூசுவா. பேச்ச பாருங்களேன், எம்மாடியோ. என் தம்பி, பிரிட்ஜ் காட்டுப்பா. என்னப்பா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? இங்க நீ யார் ஆகுதுப்பா?
அப்படியாக்கா? இக்கா, அப்போ பிரிட்ஜை பார்த்துட்டு எல்லாரும் இங்க வருவீங்களாக்கா? வேகமா என் பின்னாடி வாங்கக்கா. பிரிட்ஜை காட்டுது, அந்த நடு ரோட்ல அந்த போற வழியில இருக்குக்கா.
உங்கள் கடைக்கார ஓனர் என்ன மெண்டலா? பிரிட்ஜை கொண்டு ரோட்டில் கொண்டு போட்டு வச்சிருக்கியோ? அப்போ கடைக்கு எதுக்கு நாங்கள் வர்றது? எரிச்சலாக இருக்கு.
அண்ணே, அவங்க சொல்றது ஃப்ரிட்ஜு எல்லாமே வைப்போம்ல, பால் மாவு, அந்த ஃப்ரிட்ஜு.
அட கடவுளே, நான் ரோட்ல இருக்கிற பாலத்தெல்லாம் சொன்னேன்.
ஆமா, ரோட்ல இருக்கிற பாலத்தை போய் பாக்குறதுக்கு நாங்கெல்லாம் மெண்டல்ல? பிரிட்ஜை காட்டு பாப்போம்.
மறுபடியும் பிரிட்ஜு பிரிட்ஜுங்காவுல. ஃப்ரிட்ஜை காட்டணுமா இல்லை அந்த பிரிட்ஜு பாலத்தை காட்டணுமான்னு எனக்கு விளங்கலையே.
அண்ணே, நீங்க ஃப்ரிட்ஜை மட்டும் தான் காட்டணும், சீக்கிரம் வாங்க.
நல்ல வேளை அந்த தங்கச்சி வந்து சொல்லிச்சு, இல்லைன்னா இன்னைக்கு நான் மொழி புதுங்கி நின்றுருப்பேன்.
ஏக்கா, இது எல்லாமே விலை கூடன பிரிட்ஜு. 1.5 லட்சம், 1.25 லட்சம் அப்படி இருக்கு. நல்ல பெருசா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. எல்லாமே வச்சுக்கிடலாம். இந்த பிக் பாஸ் வீட்லலாம் தான் வச்சிருப்பாவோ.
பிக் பாஸ் வீடா நான் நடத்த போகிறோம்? இல்லை, வீட்டில் இருக்கிற நாலு பேருக்கு பிரிட்ஜு கட்ட சொன்னால் ஒரு ஊரே உள்ள போய் உட்காந்து தூங்கலாம் போல. எவ்வளோ பெருசெல்லாம் காட்டாண்டானே. 1.5 லட்சமாமே, 1.5 லட்சம், 1.5 லட்ச ரூபாய்க்கு ஒரு நகை வாங்கி வச்சிருவோம்.
நீங்கெல்லாம் ஒரே குடும்பம்னு நினைச்சேன், அதான் பெரிய ஃப்ரிட்ஜா காட்டினேன்.
நல்லா நினைச்சப்போ. நல்ல சாதாரண ஃப்ரிட்ஜா காட்டு, ரெண்டு அடுக்கு ஃப்ரிட்ஜு.
ரெண்டு அடுக்கு ஃப்ரிட்ஜா என்னன்னு தெரியலையே. ரெண்டு அடுக்கு மாடி தான் தெரியும்.
என்னப்பா, எது கேட்டாலும் ஒரு மாதிரி திருட்டு முழி முழிக்க, குழந்தை ஆய் போன மாதிரி.
ஏக்கா, என்ன ரேட்லக்கா பாக்கியோ?
என்ன ஒரு 20,000 ரூபாய்க்குள்ள நல்ல பிரிட்ஜாக காட்டுங்கன்னா, ரெண்டு டோர் போட்டது.
ஆ சரி.
என்ன நாடகம் போடுதான்னு தெரியலையே. நான் நேரத்துல வீட்டுல உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருப்பேன், இவ்வளவு கூட்டம் வந்துட்டாளவோ. ஐயோ, நல்ல சீன்லாம் போயிட்டு இருக்கு. என்ன நாடகம்னே தெரியலையா, ஆனா நல்ல சீன் போயிட்டு இருக்கான். நல்லா இருக்கு அத்தை பாட்டி.
எங்க வீட்டுல இருக்கிற பெரிய டப்பா பெட்டி டிவியை தூக்கி தூர போட்டு இந்த மாதிரி ஒரு சப்ப டிவி வாங்கணும். சப்ப டிவி வேஸ்ட் டி, சீக்கிரம் ரிப்பேர் ஆயிருமா. பெரிய டிவி இருக்கு பத்தியா, அந்த காலத்து டிவி, அது 15 வருஷம் வரைக்கும் அப்படியே கிடக்கு. இருந்தாலும் சப்ப டிவியில பாக்குறது நல்ல தண்ணியா இருக்கு படம். ஆமா, ஒரு சப்ப டிவியை வாங்கி போடணும்.
என்னது எல்லாரும் இங்க நிக்காவோ? டிவி பாக்கீங்களா? பாருங்கோ, இந்த டிவி 22,000 ரூபா. வாங்குதீங்களா? ஃப்ரிட்ஜும் டிவி வாங்குறீங்களோ?
ஆமா, நாங்க பணம் கட்ட அடிச்சு வச்சிருக்கோம்ல, ஃப்ரிட்ஜ் டிவி எல்லாம் வாங்கிட்டு போகுதுக்கு. ஃப்ரிட்ஜை காட்டுப்பா.
அப்ப அந்த பக்கம் வாங்குக்கோ.
எம்மாடி, பிள்ளை ஆயிருந்துட்டு போலயே, என்ன நாத்தடிக்கி. Sherlin Papa, என்னம்மா கடையில வந்து இப்படி ஆயிருந்து வச்சிட்டியே, நான் என்னம்மா செய்ய கழுவதுக்கு? சரி, நம்ம ஃப்ரிட்ஜ் எல்லாம் பார்க்க வேண்டாம், போறது வரைக்கும் இந்த பெட்டி மேலே இருந்துக்கோ சரியா? அதுக்கப்புறம் ஆச்சி ஒன்று தூக்கிட்டு போறேன்.
என்னது ஒரே நாத்தடிக்கி? என்ன நாத்தன்னு தெரியலையே.
எம்மாடி, கடைக்கார மோப்பம்லாம் பிடிக்கும், பிள்ளைகிட்ட வந்துடக்கூடாதே. எப்ப தம்பி என்னத்தை தேடிட்டு அலையுத?
ஒன்றும் இல்லை பாட்டி, ஏதோ ஒரு நாத்தடிக்கி, ஏதோ எலி கிளி அடியில செத்து கிடக்கான்னு பார்க்க.
வாண்டதான் வாடடிக்கி, நீ இன்னைக்கு குடிக்கலன்னு நினைக்க. போ, அவங்களுக்கெல்லாம் போய் பிரிட்ஜே காட்டு. குடிஞ்சு குடிஞ்சு மோப்பம் முடிச்சிட்டு அலையுதான் கருக்கு பைய.
பாட்டி ரொம்ப கோவப்படுது. பாட்டி எதுவும் பண்ணிட்டா?
எம்மா, எம்பிட்டு நேரம் பிள்ளைங்க வைக்கேன்னு தெரியலையே. சரி, நம்ம பிள்ளை தானே, தூக்கிட்டு போயிருவோம், வேற என்ன செய்ய? அது எவ்வளவு நேரம் தான் உட்காந்துருக்கும்.
எம்மா, இது என்ன அழகழகான பெட்டியா இருக்கு. எக்கா, குழந்தைங்களை உட்கார வைக்கிற பெட்டியா?
ஆமா, குழந்தைங்களை உட்கார வைக்கிறதுக்கு ஒரு பெட்டி செஞ்சு வச்சிருக்கான். மெண்டல் மாதிரி ஆளாத. இது இந்த ஏர் கூலர், காத்து வரும்ல அது.
பெரிய உள்ள ரூம் கணக்கா இருக்கு. நாம இது உள்ள போய் படுத்துக்கிடணுமோ? அது காத்து போட்டு விடுமோ?
என்னன்னே தெரியல, நான் ஏதோ சொல்லி விட்டுட்டேனே. இதை போய் புருஷன்ட்டு வேணும்னு போய் கேட்டு அடம் பிடிச்சாலும் பிரிக்கடிப்பாய் வா மெண்டல் கிறுக்கி.
என்ன அத்தை பாட்டி இங்கே நின்னுட்டியோ, என்னாச்சு?
இட்டு பிள்ளை ஆய் போயிட்டுடி, அதான் இங்கேயே மறைச்சு உட்கார வச்சுட்டேன். ஆமா, அவன் கடைக்காரன் வேற மோப்பம் முடிச்சிட்டு அலையுதான். இப்ப சீக்கிரம் பிரிச்சு எடுத்துட்டு வர, நீ வழிய பாரு, நீ யார் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆமா.
ஒரு டயாப்பரை போட்டு விடுங்க போட்டு விடுங்கன்னு எத்தனை வரதான் படிச்சு படிச்சு சொல்றது? அது உடம்புக்கு நல்லதில்லை, பின்னாடி அது வரும் இது வரும்னு சொல்லிட்டு பிள்ளைய எப்படி கொண்டு வந்துட்டு இப்படி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கியோ? நான் போறேன்ப்பா.
ஆமா, நல்லதுக்கு தான் சொல்லுதாவோ. அது இங்க வந்து இப்படி பண்ண நான் என்னத்த கண்டேன்? பாப்பா பாவம் போல முழிக்கிய.
பாட்டிமா ரொம்ப நேரமா வாஷிங் மிஷின் கிட்டே இருக்கீங்க, வாஷிங் மிஷின் எடுக்க போறீங்களா?
யாத்தடி இது வாஷிங் மிஷினா? ஐயா, அப்ப பிள்ளைய இதுல லேசா காமிச்சு கழுவி விட்டுருமா? தம்பி கொஞ்சம் அதுல தண்ணி ஆன் பண்ணி விட, பிள்ளையில கழுவி எடுத்துடுறேன்.
பிள்ளைக்கு என்னாச்சு?
பிள்ளை இந்த வாஷிங் மிஷின் மேல லேசா ஆகி போயிட்டு தம்பி, அதை வந்து பைப்பு கீப்பு இருந்தா லேசா திறந்து விட்டுற, மிஷினுக்குள்ளே நம்ம லேசா கழுவி எடுத்துருவோம் பிள்ளைய. உள்ளெல்லாம் போட மாட்டேன் பிள்ளைய, லேசா இப்படி தூக்கி காட்டுதப்பா, கொஞ்சம் தண்ணி அடிச்சு விடுப்பா ராசா.
என்ன பாட்டிமா இப்படி பண்ணிட்டு இருக்கியோ? ஓனர் பார்த்தா சத்தம் போடுவான். நான் உட்காந்து இதெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்க முடியுமா? பிள்ளைய தூக்குங்க.
எப்ப ஒரு சின்ன உதவி தானப்பா, வாஷிங் மிஷின் என்னது வாஷ் பண்றது தானே. பிள்ளைய லேசா பின்னாடி வாஷ் பண்ணி விட சொல்லுப்பா ப்ளீஸ்ப்பா.
பாட்டி பிள்ளைய தூக்குங்க பாட்டி, என்ன அழ வச்சிடாதுங்க.
ரொம்ப தான் சடைக்கும். நாளைக்கு உன் பிள்ளைக்கு கழுவி தானே விடுவே? இல்ல தொடச்சு எடுத்துருவியா?
ஆமா, யார்கிட்டயாவது சண்டை போட்டு கிடக்கும், இதுக்கு தான் வேலையே.
ஃப்ரிட்ஜு பார்க்க பார்க்கணும் ஒருத்தரும் பார்க்க மாட்டேங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல போய் பேசிட்டு இருக்காவோ. நான் என்ன செய்யட்டும்? ஏக்கா இது எல்லாமே டபுள் டோர் ஃப்ரிட்ஜுக்கா, நல்ல பெரிய சைஸு, 70,000 ரூபா வரும், எடுக்கலா?
என்ன நீங்கள் 50,000 ரூபா நீங்கள் போடுவீங்களோ? எங்ககிட்ட 20,000 இருக்குன்னு தானே சொன்னோம், நீங்கள் 70,000 ரூபா இங்கேயோ?
ஏக்கா இந்த ஃப்ரிட்ஜு 19,200 ரூவாக்கா. 200 ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணாலும் 19,000 ரூபா வரும். இது எடுக்கலா? துணி வைக்கிற பீரோலா இருக்க, நல்லா நல்லா பெருசு பெருசா இருக்கு. எங்க வீட்டில் ஒன்று வாங்கி வைக்கணும்.
ஏப்பா அப்ப சீக்கிரம் இதை முடிச்சு விடுப்பா. நல்லா ஏதாவது பரிசு ஏதாவது கொடு. இது வாங்கினா எங்களுக்கு எதுவும் கொடுப்பியா? இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கினா ஒரு கிரைண்டர் ஒரு மிக்ஸி அப்படி எதுவும் கொடுப்பியாப்பா?
ஏக்கா இதுக்கு உங்களுக்கு கீழே வைக்க ஸ்டாண்டு, மேலே வைக்கிற ஸ்டெப்லைசர்லாம் உண்டு. அதுக்கப்புறமா மேலே ஒரு இது மாதிரி போடுவோம், அவ்வளோ கவரும் உண்டு.
அதெல்லாம் நாங்கள் ரோட்டடி கடையிலே வாங்கிடுவோம். இது ஒரு பெரிய ஃப்ரீயா? வேற ஏதாவது கொடு தம்பி.
ஏக்கா புது வருஷம் பிறந்ததுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு கேலண்டர் கிடைக்கும்க்கா.
அதை நீ உன் மூஞ்சில தொங்க விட்டுக்கோ. வேற ஏதாவது கிஃப்ட் கூட லூஸ் பண்ணி பேசிட்டு இருக்க.
ஏக்கா வேற எதுவும் கிடையாதுக்கா.
சரி சரி, சீக்கிரம் ஒரு பிரிட்ஜ் எடுத்துட்டு வாங்க, நேரத்தோடி வீட்டுக்கு போவோம்.
சரி நான் அப்போ இதையே ஃபைனல் பண்ணிடுறேன். ஏக்கா எடுத்துட்டு போறதுக்கு காசு உண்டுக்கா, 400 ரூபா வரும்.
நல்ல கதையாக இருக்க. ஃப்ரிட்ஜு வாங்குதோம், எங்களுக்கு ஃப்ரீயாக டோர் டெலிவரி பண்ணி கொடுங்க. ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு மளிகை கடையில் ஜாமான் வாங்கினாலே ஃப்ரீயாக வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாவோ. 20,000 ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கோம், காசு கொடுக்கணுமாமா? காசு மரியாதையை ஃப்ரீயாக கொடுத்து விட்ருப்பதுக்க.
நாங்கள் ஓனர்கிட்ட பேசிட்டு சொல்லுதேங்க்கா.
ஓனரு ஓனாயெல்லாம் கிடையாது. ஆமா, நாங்க சொன்ன மாதிரி எங்க வீட்டுக்கு கொண்டு வந்துடணும் பத்துக்க. ஆமா, நான் அப்புறம் வந்து பெரிய சைஸ்ல கிஃப்ட் பேப்பர் இருக்கு பத்தியா, பெரிய கிஃப்ட் பேப்பரு, அதை ஃபுல்லா சுத்தி கொண்டு வந்துரு. அப்புறம் பப்பர பேனு இது என்ன கலர்லாம் தெரியக்கூடாதுன்னு நல்ல பெரிய கிஃப்ட் பேப்பர்ல சுத்தி ரிப்பன்லாம் ஒட்டி கொண்டு வா பத்துக்க. அப்பதான் புல் காசையும் தருவோம்.
ஏக்கா நீங்கள் ஃபுல் காசையும் கொடுத்தாதாங்க நான் அங்கேருந்தே எடுத்துட்டு வர முடியும். என்னக்கா இப்படி செய்தியோ?
எப்போ அந்த பையன் ஒரே புலம்பிட்டேலாம் இருக்கான். எப்போ சொன்னதை செய்யுப்பா. ஒரு பெரிய சைஸு கிஃப்ட் பேப்பர் எடுத்து இது பண்ணி உனக்கு அனுப்புறதுக்கு என்ன செய்யுது? எம்பிட்டு ஜாமா போட்டு வச்சிருக்கியோ? ஏ கடவுளே.
சரிக்கா சரிக்கா.
சரி நடங்க. ஒரு வழியா நல்ல ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று எடுத்தாச்சு. எத்தனை வாஷிங் மிஷின் வச்சிருக்கான் பிள்ளைய, அதுல லேசா கழுவி உடைச்சோன்னும் மாட்டவே மாட்டேன்னு சாதிச்சு விட்டானே. ஏடி, ஃப்ரிட்ஜு 19,000 தானே வந்தது, மிச்சம் 1000 ரூபா இருக்கலாட்டி. எல்லாரும் போகிற இடத்துல வழியில ஒரு நல்ல ஹோட்டலில் ஏதாவது ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு போமா. 1000 ரூபா கரெக்டாக இருக்கும் பத்தியா?
திங்கறதுலே இருக்காத. 1000 ரூபாய ஆளுக்கு 100 100 ரூபாய பிரிச்சு கையில கொடுக்க சொல்லு. வீட்டுல செலவு காட்ட ஆகும். பிரிட்ஜ் கடையில வந்துட்டு ஃப்ரைட் ரைஸா.
வாண்ட வந்து கேட்டேன் பாரு, நீயே ஒரு பஞ்சம் ஓதி தலைவ. சரி வடிவு மம்மி வீட்டில் போய் தட்டு தம்போம்.
எம்மா, இந்த கூட்டத்தை சமாளிக்கிறதுக்குள்ள நெஞ்செல்லாம் அடக்கி.
எம்மா, லைட்லாம் நீயா போட்ட?
நான் போடலட்டி, அப்பா தான் போட்டுட்டு போனாரு. உங்க சித்திக்காரி எங்கிட்டி?
எம்மா, பால் காய்ப்புக்கு ஏதோ கிஃப்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவோம்மா, எங்கே போனாவோன்னு தெரியல.
அவ எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தாலே அதுவே பெரிய கிஃப்ட் தான். கிஃப்ட் எடுக்க போறேன் கிஃப்ட் எடுக்க போறேன்னு இந்த பேங்குக்கு தான் ஓடுவாட்டி.
ஏம்மா, பால் காய்ப்புக்கு போடுற ட்ரெஸ் தைக்க கொடுத்துட்டாங்களா? நான் போய் டெய்லர் கடையில் போய் பார்த்துட்டு வரட்டாமா?
ஓயாம தெருக்காட்டுல அலையக்கூடாது. போ, சீக்கிரம் போய் பார்த்துட்டு வா. உங்க அக்காக்காரி எங்கிட்டி?
ஏம்மா, ரூம்ல படுத்திருக்கா.
போனை குடஞ்சிட்டு ரூம்ல போய் படுத்திருப்பா. வேற என்ன செய்வா? அது ஒண்ணுதானே தெரியும். இந்த மனுஷன் எங்க போனாருன்னு தெரியலையே. வாழை மரம் வேற வெளியே கட்டணும். ஒண்ணுமே செய்தாரா இல்லையானே தெரிய மாட்டேக்கு. ஒரு மாதிரி படபட படபடன்னு இருக்கு. ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சாலே ஒரே டென்ஷன் தான். ஆமா, என்ன இன்னைக்கு நம்ம ஆளுவோ ஒருத்தரையும் காணும். எங்க போனாலுவோ? வாங்க இளிச்சக்கா, வாங்க கீதா. என்ன ஒருத்தரையும் காணும்?
நெட்டவள்ளியோ மாமியாரோ பிள்ளை வீட்டுக்கு போயிட்டாவோ. நாங்கள் நேரங்க தான் உங்கள் வீட்டுக்கு வரோம்.
என்கிட்ட சொல்லாம எங்க போனீங்க என்னை விட்டுட்டு?
ஏட்டி, நீ வீடு பால் காய்க்கணும் இல்லாட்டி எல்லாம் பிஸியாக இருப்பல, அதனால தான் நாங்களே ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம்.
என்னக்கா, எங்க போனாலும் என்னை கூப்பிடாம போக மாட்டே. இன்னைக்கு என்னை விட்டுட்டு போயிட்டியல, ஏன்க்கா?
ஏன்னா அது சொல்லக்கூடாது, அது சர்ப்ரைஸ். சரியா? நாங்கள் சொல்ல மாட்டோம். கிட்ட எதுவும் கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது. நாங்கள் போயிட்டு வரோம்.
ஏன் இப்படி மெண்டல் கணக்கா எல்லாரும் பட்டதாவோ? பால் காய்க்கிறதுக்காக இதுக்கு என்னைய விட்டுட்டு போகணும்? என்னையும் ஒரு வாரத்தை கூட்டு போயிருக்கலாம்ல. சை.
நல்லா புலம்பட்டோம். நம்ம என்ன வாங்கி கொடுக்கணும் உங்களுக்கு தெரியக்கூடாது.
ஒரு நாள் இளிச்சக்காவும் நெட்டவள்ளியும் என்னை விட்டுட்டு போகவே மாட்டாவோல. சே, சரி வேலையை பார்ப்போம்.
சுந்தரி, நீ கணக்கெல்லாம் பார்த்தாச்சா?
கணக்கெல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் அந்த பேப்பர்ல இருக்கு. உனக்கு வாயால சொன்னாலும் சொல்லுதேன், உனக்கு பேப்பர்ல எழுதி தரனாலும் தாரேன்.
நீ சொன்னா சரியாதான் இருக்கும். சுந்தரி, ஒரு 10 லட்சம் கடனா கிடைக்குமாமா?
10 லட்சமா? நல்ல ஏதாவது அசிங்கமா பேசிடுவேன். வயசான ஆளுன்னு பார்க்க நானே 10 ரூபாய்க்கு வழி இல்லாம வாண்ட கடந்து மாரடிக்க. எனக்கெல்லாம் என்ன வாண்ட கணக்கு பிள்ளையா வேலை பார்க்கணும்னு தலையெழுத்தா? என் கேரகங்க கடந்து சீரழித. 10 லட்சம் மாமா, 10 லட்சம். வாண்ட இல்லாத பணமா கனவா? இந்த தோட்டத்தை வித்தாலே 10 லட்சம் போகுமே. எதுக்கு உனக்கு 10 லட்சம்?
ஒரு சினிமாவில் ஒருத்தன் நடிக்க வைக்கன்னு சொன்னாம்மா. ரொம்ப ஆசையோடு இருந்தேன். பொண்டாட்டிக்காரி அந்த பிசாசு தரமாட்டேன்ட்டா துட்டு. 10 லட்சம் இப்போ எனக்கு எப்படியாட்டும் வேணும். சாவறதுக்குள்ள அந்த ஒரு படத்தில் நடிச்சிட்டேன்னா நிம்மதியாக மூச்சு அடங்கிரும்.
மூச்சு அடக்கலைன்னா விட்டுருவோம். கொடுங்க, நான் நல்ல மூச்சு அடக்கி கொண்டிருக்கேன். ஆளு மண்டையும் பாரு.
ஏன் சுந்தரி இப்படி மனசு நோகிற மாதிரி பேசுத? நான் உன்னை என்னட்டி பண்ணினேன்?
அவன் அவன் வாழ்றதுக்கே வழி இல்லாம துட்டையை தேடி வேலையை தேடி நாயா ஓடி படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காவோ. இவனுக்கு சினிமால நடிக்கணுமா சினிமால. நம்ம ஊர்ல ஒவ்வொருத்தர் ஒரு தினுசா அலைதாளுவோப்பா.
உனக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது கடனாக வாங்கி தாயேன். படம் ரிலீஸ் ஆகி நல்லா ஓடிச்சுன்னு வச்சுக்கயேன், நல்ல ரூபா வரும். அடுத்தடுத்து படத்தில் புக்காயிருவேன். 10 லட்சம் நீ கொடுத்தீங்கன்னா நான் உனக்கு 20 லட்சமாக தந்துடுவேன்.
ஆமா, 10 லட்சத்துக்கு நான் எங்கிட்டு போவேன்? உனக்கு 10 லட்சத்தை நான் வாங்கி கொடுத்துட்டு நான் எங்க போய் பிச்சை எடுத்துட்டு அலையணுமோ? இவர் படம் ஓடுமா? இவர் வரிசையா புக்கா வாரான். நினப்ப பாரு, பிள்ளை இல்லாத வீட்டுல கணவன் துள்ளி விளையாண்டானா, இந்த வீட்டுல அந்த கணவன் வித்தியாசமா விளையாடுதான்.
விட்டுரு சுந்தரி, முடியலன்னா விட்டுரு. அதுக்குன்னு மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தாத. கணக்கெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போ. நாளைக்கு வந்தா போதும்.
ரொம்ப நல்லதா போச்சு. இந்த அருமையா கணக்கு. மாணவனே மாணவனே நெல்லு, இந்த யோகாவை நீ கொஞ்சம் பண்ணு. இத வந்துட்டுப்பா மெண்டல். எம்மா, நம்ம இந்த மெண்டல் கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடுவோம். பொண்ணே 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 யோகா பண்ணவா, பொண்ணே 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 யோகா பண்ணவா. யோகா டீச்சரே, நாளை காலையில யோகா பண்ணியாச்சு. பாக்கீலா சூப்பர் யோகா போடுதேன். அருமை அருமை அருமை, இந்த யோகா சூப்பரா இருக்கு. டீச்சரே, பின்னாடி இருக்கிற கணவனுக்கு மண்டெல்லாம் ஒரே குடைச்சலா இருக்கான். ஒரு நல்ல யோகாவை போட்டு விடுங்க. மாணவனே மாணவனே வா வா, புது யோகா சொல்லி தரேன் வா வா.
யோகா டீச்சரே, ஒரு 10 லட்சம் இருந்தா கொடுக்கலா?
10 யோகா 10 யோகா சொல்லி தரேன், அதை நீ தான் நல்லா செய்யணும். மரத்துல தலைகீழ தொங்கு.
ஏற்கனவே மனசு நொந்து போய் இருக்கேன். தொங்க திங்க விட்டுறாதியோ, நான் போறேன்.
மாணவா மாணவா வா வா, யோகாவை நாம பண்ணுவோம்.
ஏற்கனவே மனசு நொந்து இருக்கேன். இவ வேற எரிச்சலை கிளப்பிட்டு.
இன்னைக்கு யோகா செய்ய ஆள் இல்ல, நாளைக்கு 2 பேரை படிக்கணும்.